Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 2020ல முக்கியமான நடந்த நிகழ்வுகள் தான் பார்க்க போறோம். டாபிக் உள்ளார போறதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா TNPSC prepare பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க டாபிக் உள்ளார போலாம். ஃபர்ஸ்ட் ஜனவரி 1, கொரோனா முதல் முதலா அந்த சீனாவில் இருக்க உகான் அப்படின்ற சந்தையில தான் வந்து பரவி இருக்கும். ஸோ அந்த இறைச்சி சந்தையை வந்து சுத்தப்படுத்துறதுக்காக அந்த சந்தை முழுவதுமா மூடப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த நகரை சேர்ந்த 266 பேருக்கு வந்து நோய் தொற்று ஏற்பட்டதை அந்த அதிகாரிகள் கண்டறிஞ்சு அதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. அடுத்தது ஜனவரி 3, ஈராக்ல அமெரிக்கா நடத்திய ஆளில்லாத விமான தாக்குதல்ல ஈரான் உளவு படை தளபதி காசிம் சுலைமான் வந்து கொல்லப்பட்டாரு. அடுத்தது ஜனவரி 8, ஈரான் தலைநகர் டெக்ரான் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட உக்ரைன் விமானத்தை அமெரிக்கா ஏவுகணை அப்படின்னு தவறா கருதி ஈரான் ராணுவம் சுட்டு வீழ்த்துனுச்சு. இந்த விமானத்தில் இருந்த 170 பேருமே உயிரிழந்துட்டாங்க. அடுத்தது ஜனவரி 9, பல மாதங்கள் இழுபறிக்கு அப்புறம் ஐரோப்பிய யூனியன்ல இருந்து பிரிட்டன் விலகுவதற்கான பிரெக்சிட் அப்படின்ற அந்த ஒப்புதலை அந்நாட்டு நாடாளுமன்றம் வழங்கியிருக்கு. அடுத்து ஜனவரி 31, ஏறத்தாழ அரை நூற்றாண்டு ஐரோப்பிய யூனியன் அங்கமா இருந்து வந்த பிரிட்டன் வந்து அந்த அமைப்புல இருந்து அதிகாரப்பூர்வமா விலகுனுச்சு. அடுத்ததான் பிப்ரவரி 7, கொரோனா பயம் குறித்து முதல் முதல்ல எச்சரிக்கை விடுத்த சீனாவின் யுகான் நகர மருத்துவர் லீ வென்லியாங் அந்த நோய் பாதிப்பால உயிரிழந்த தினம் அது. அடுத்தது 29, 18 ஆண்டு காலம் ஆப்கான் போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில அமெரிக்காவுக்கும் தாலிபான் பயங்கரவாத அமைப்புக்கும் இடையிலான வரலாற்று சிறப்புமிக்க அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தான நாள். அடுத்து மார்ச் 11, கொரோனா வந்து சர்வதேச அளவிலான ஒரு கொள்ளை தொற்று நோய் அப்படின்னு உலக சுகாதார அமைப்பு அறிவித்த நாள். அடுத்தது மார்ச் 27, பிரிட்டன் பிரதமர் போரிஸ் ஜான்சனுக்கு வந்து கொரோனா நோய் தொற்று உறுதி செய்யப்பட்ட நாள். அடுத்தது ஏப்ரல் மாதம், ஏப்ரல் 11, கொரோனாவுக்கு 2000க்கும் மேற்பட்டவங்க பறிகொடுத்த முதல் நாடா அமெரிக்கான நாள் தான் ஏப்ரல் 11. ஏப்ரல் 15, இந்த கொரோனா விவகாரத்துல வந்து சீனாவுக்கு உலக சுகாதார அமைப்பு அதாவது WHO வந்து ஆதரவா இருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அந்த அமைப்புக்கான நிதி உதவியை நிறுத்தி வச்சிருவாரு. அடுத்தது மே 28, ஹாங்காங் தொடர்பான தேசிய பாதுகாப்பு சட்டத்தை இயற்றுவதற்கு வகை செய்யும் மசோதா வந்து சீனா அந்த நாட்டுடைய வருடாந்திர நாடாளுமன்ற கூட்டத்துல நிறைவேற்றப்பட்டுச்சு. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தின் இறுதி நாளன்று இந்த ஹாங்காய் ஜனநாயக ஆதரவு போராட்டங்களை அடக்கும் வகையில தேசிய பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றியது. ஜூன் 30, சர்வதேச எதிர் எதிர்ப்புகளையும் மீறி ஹாங்காயில தனது தேசிய பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்திடுச்சு. அடுத்தது ஆகஸ்ட் 4 லெபனன் தலைநகர் பெய்ரூட் துறைமுக கிடங்குல பல ஆண்டுகளா வைக்கப்பட்டிருந்த அமோனியம் நைட்ரோல் ஏற்பட்ட மிகப்பெரிய வெடிவிபத்துல 190 பேர் பலியாயிட்டாங்க. அடுத்தது ஆகஸ்ட் 7 இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் ராஜபக்சே சகோதரர்களின் இலங்கை பொதுஜனா பெரமுனா கட்சியின் 3-2 பங்கு இடங்களை கைப்பற்றி அபார வெற்றி. அடுத்தது ஆகஸ்ட் 11 அமெரிக்க அதிபர் தேர்தலில் துணை அதிபர் வேட்பாளரா இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் பெயரை ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளர் ஜோ பைடன் வந்து அறிவித்தாரு. அடுத்தது ஆகஸ்ட் 13 இஸ்ரேலோட முழுமையான தூதரக உறவை ஏற்படுத்திக் கொள்ள விரும்புறதாம் ஜனநாயக அரபு அமீரகம் வந்து அறிவிச்சது. டொனால்ட் ட்ரம்ப் தான் வந்து இதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்திருப்பாரு. அடுத்தது செப்டம்பர் 27 அர்மீனியாவுக்கும் அஜர்பகிஸ்தானுக்கும் உரிமை கொண்டாடி வரும் சர்ச்சைக்குரிய நகர்னோ காராபக் அந்த பிராந்தியத்துல இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுச்சு. இது வந்து ஒரு உலக போருக்கு கொண்டு போகுமா அப்படின்ற ரேஞ்சில் வந்து போனுச்சு. ஆனா ரஷ்யாவுடைய பெரிய தலையீடு எதுவும் இல்லாததுனால அது அப்படியே அவங்க இரண்டு நாட்டுகளுக்கு மட்டும் சண்டையா போயிடுச்சு. அடுத்தது அக்டோபர் 2 அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் அவரது மனைவி மெலினாவுக்கும் கொரோனா உறுதி செய்யப்பட்டது. அடுத்தது அக்டோபர் 17 3ஆம் தேதி நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் ஜோ பைடன் வெற்றி பெற்றதா அந்த நாட்டுடைய ஊடகங்கள் அறிவிச்சது. அடுத்தது டிசம்பர் 4 அடுத்த அமெரிக்க அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான மக்கள் பிரதிநிதிகள் வாக்களிப்புல ஜோ பைடன் அதிகாரப்பூர்வமா வெற்றி பெற்றாரு. ஜோ பைடன் எப்ப பதவி ஏற்க போறாருன்னா ஜனவரி 3வது வாரம் பதவி ஏற்க போறாரு. அடுத்து அஞ்சாவது ரஷ்யாவில் உருவாக்கப்பட்ட ஸ்புட்னிக் 5 கொரோனா தடுப்பூசியை பொதுமக்களுக்கு போடும் பணி தொடங்கின. அடுத்து டிசம்பர் 8 எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் 1954ஆம் ஆண்டுல அறிவிச்சதை விட 86 சென்டிமீட்டர் அதிகரிச்சிருக்கு. அந்த 1954ல யார் அறிவிச்சிருப்பாங்கன்னா நம்ம இந்தியா தான் அறிவிச்சிருப்போம். இப்ப அதோடைய உயரம் எவ்வளவா இருக்குன்னா 8848.86 மீட்டரா இருக்கு. இதை யார் அறிவிச்சிருக்காங்கன்னா நேபாளமும் சீனாவும் கூட்டா சேர்ந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த உயரத்தை வந்து கணக்கிட வந்து பல கோடி செலவாயிருக்கு அப்படின்னு நேபாளம் சொல்லியிருந்தாங்க. ஓகே, அடுத்தது டிசம்பர் 8க்கான நியூஸ் தான். பைசர் உருவாக்கியுள்ள கொரோனா தடுப்பூசியை பொதுமக்களுக்கு செலுத்த பிரிட்டன் அனுமதி அளித்தது. பொதுமக்களுக்கு இந்த கொரோனா தடுப்பூசி போடும் திட்டம் வந்து தொடங்கினுச்சு. இதன் மூலம் முழுமையாக சோதிக்கப்பட்ட மருத்துவ ரீதியில் செயல்திறனும் பாதுகாப்பும் நிர்வகிக்கப்பட்ட தடுப்பூசியை பொதுமக்களுக்கு செலுத்திய முதல் நாடா பிரிட்டன் வந்து ஆனது. அடுத்தது டிசம்பர் 12 உலகம் முழுவதும் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 7 கோடியை தாண்டிடுச்சு. இதோட வந்து இந்த 2020 முக்கிய நடப்பு நிகழ்வுகள் வந்து முடிஞ்சுது. இது வந்து பார்ட் 1 தான். பார்ட் 2 வந்து கூடிய விரைவில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். உங்களுக்கு இது மாதிரி வந்து கரண்ட் அஃபேர்ஸ் TNPSC material ரெகுலரா வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம யூடியூப் சேனலோட நேம் tnpscupdate, நம்ம Telegram சேனலோட நேம் tnpscupdates. இந்த கரண்ட் அஃபேரோடைய PDF வந்து நம்ம டெலகிராம்ல போஸ்ட் பண்ணுவோம். டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்றது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு ஒண்ணு கூட நோட்டிஃபை ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து தெரிவிங்க. Thanks for வாட்சிங். ஜெய்ஹிந்த். உங்களில் ஒருவன்.